எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, 2025 எப்படி இருக்கும் என்ற அந்த எதிர்பார்ப்பு எல்லா ராசிக்காரர்களிடம் இருக்கும். அதிலும் மகர ராசிக்கு சற்று அதை சார்ந்த ஆவல், அதாவது எதிர்பார்ப்பு என்பது கூடுதலாகவே இருக்கும். நிச்சயமாக ஒரு நற்செய்தியோடு இந்த பதிவை உங்களுக்காக தருகின்றேன். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். 2025 பொறுத்தவரை கோடீஸ்வர யோகம் என்பது உங்களை கவர மட்டுமல்ல, கவர்ந்து இழுப்பதனால் என்ன பயன்? உங்களுக்கு ஒரு அற்புதம் நிகழ வேண்டும். நிச்சயமாக கிரகங்கள் அதற்கான அனுகூலங்களை தருகிறதா? எந்த மாதத்திலே வாழ்க்கையில் காதல், கல்வி, உடல் நலம் போன்ற விஷயங்களில் அனுகூலம் அதிகம். அந்த அனுகூலத்தை பயன்படுத்தி முயற்சியினால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண முடியும் என்பதை பற்றிய இந்த பதிவு. அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடத்திலே நிகழ்கிறது 2025. குரு பகவானை பொறுத்தவரை இங்கு அங்கு என்று ஓடி ஆடிக்கொண்டிருக்க போகிறார். அதாவது ஒரு இடமாக இல்லாமல் மூன்று நிலைகளிலே ஒரு மாற்றம். அக்டோபர் 18 அவர் கடகத்திற்கு செல்வார். போன வேகத்திலேயே மீண்டும் உருண்டு கொண்டு பின்னோக்கிய கதியிலேயே 5 டிசம்பரிலே 2025 மீண்டும் அவர் மிதுனத்திற்கு வருவார். ஆகையினாலே அதிசாரம், வக்ரம் என்று குருவிற்கு பல நிலைகள் இருக்கிறது. ஆகையினாலே குரு விரயாதிபதி, மூன்றாம் இடத்திற்கு அதிபதி இருந்தாலும் விரயத்தை தரக்கூடிய நிலையிலும் இல்லை, அவரே ஓடி ஆடி கொண்டிருப்பார். அப்படி என்றால் என்ன? நிச்சயம் செலவுகளை கட்டுப்படுத்தினால் பணத்தை மிச்சப்படுத்தி வெற்றிக்கான வழியிலே ஒரு முதலீடு செய்து மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். சனி பகவான் அப்பா போதுமடா சாமி நிம்மதி தருகிறார் என்ற நிலையில என்னதான் ராசிநாதன் சனியாகவே இருந்தாலும் அவர் உங்களுடைய அந்த ஏழரை சனி அந்த கட்டத்திலிருந்து முழுவதுமாக வெளியேறுகிறார். மூன்றாம் இடத்து சனி பகவான், அதுவும் ராகுவோடு இணைந்த நாட்கள் மிக அற்புதம். மேலும் தொடர்ந்து இணைந்திருக்கும் போது ஒரு சிறப்பு பதிவை உங்களுக்காக கணிக்க துவங்கி இருக்கின்றேன் மகர ராசி அன்பர்களே. அதிலே எப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை 2025 உங்களுக்கு தர காத்திருக்கிறது கிரக நிலைகள் என்பதை பற்றி பார்க்கலாம். உலக அளவில் பார்க்கும்போது பல ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஏற்றத்தின் சுக அனுபவிப்பு உங்களுக்கு வரப்போகிறது. அதே போல் ராகு கேது மே 29, இல்லை என்றால் இப்படி எடுத்துக்கொள்ளலாம், ஜூன் துவங்கும் போது 2025 இந்த ராகுவும் கேதுவும் உங்களுடைய இன்றைய நிலைகளிலிருந்து மாறி ராகு உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்க போகிறார். கேது உங்களுடைய ராசிக்கு இதுவரை பாக்கியத்தில் இருந்தவர் அஷ்டமத்திற்கு வருவார்.
ஆகையினால் அஷ்டம கேது கஷ்டங்களை நீக்கி அற்புதமாக தொடர் முயற்சி இருந்தால் எல்லா விஷயங்களிலும் மறைந்திருக்கக்கூடிய நிலைகளிலிருந்து, அதாவது இதுவரை கிடைக்காத நிலைகளிலிருந்து ஒரு முயற்சி செய்திருந்தீர்கள் என்றால் ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு, சாத்விகமான முயற்சிகளிலே மாபெரும் அதிர்ஷ்டத்தை தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பை தரும். சரி, இந்த வருடம் எந்த மாதத்திலே அதிர்ஷ்டம் என்று பார்ப்போம். முதலிலே அதிர்ஷ்டத்தை அள்ளி தந்தாலும் கூட அதை பெறுவதற்கு நமக்கு தேவை உடல் நலம், ஆரோக்கியம். வருடத்தினுடைய துவக்கத்திலே சற்று உடல் நலம் குன்றி இருப்பது போன்று இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இப்போது உடல் நலமானது தேரத் துவங்கும். வருடத்தினுடைய துவக்கத்திலே உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தேவை. ஆகினாலே தியானம், யோகா, உடற்பயிற்சி, மனதை பதற்றப்படுத்தாமல் அமைதியாக வைத்துக் கொண்டிருக்கும் போது மனம் நன்றாக இருக்கும், யோசிக்க முடியும். உடல் நலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. ஏனென்றால் உடல் நலம், மனநலம் இந்த இரண்டிலும் கட்டுப்பாடு, கவனம் இல்லை என்றால் பிரச்சனைகளை சந்திக்க பல நேரங்களிலே வாய்ப்பு அதிகமாகிவிடும். பல அதிர்ஷ்ட நிலைகள் வரும்போது அதிக அலைச்சலும் இருக்கும். ஏனென்றால் பற்றும் போது சற்று ஓட்டம் என்பது வேண்டும், ஆனால் பதற்றம் என்பது இருக்கக்கூடாது. ஆகையினால ஏதேனும் ஒரு சிறு சிறு நோய்கள் தென்பட்டாலும் கூட உடனடியாக மருத்துவம் செய்து கொள்வது, பதறாமல் அந்த நோயிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தேடுவது என்று இந்த 2025 உடல் நலத்திற்கு சற்று கூடுதல் நேரத்தை நீங்கள் நிச்சயமாக ஒதுக்கியே ஆக வேண்டும். அது எந்த வயதினராக இருந்தாலும் நிச்சயமாக இந்த ஏழரை சனி காலத்தில் சந்தித்த பிரச்சனை இருக்க போவதில்லை. இருந்தாலும் கூட 10-15% உடல்நல பிரச்சனைகள் கூட உங்களுடைய அந்த சுகத்தை அனுபவிக்கக்கூடிய, சுகம் அனுபவிக்க வேண்டும் என்றால் என்ன, பணம் சம்பாதிக்க வேண்டும். அந்த பணம் வர வேண்டும் என்றால் பணத்திற்கான வழிகளை தருகிறதா, அதிர்ஷ்டத்தை தருகிறதா என்றால் தருகிறது. ஆனால் வருடத்தினுடைய 2025 அந்த வருடத்தினுடைய கடைசியில சிறு சிறு நோய்கள், அதுவும் நீங்களாகவே கூட ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய விளையாட்டு, வீரதீர செயல்கள் அல்லது கவனக்குறைவாக இருந்து ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் கவனமாக இருந்தால் வெற்றி கொள்ளலாம். வருடத்தினுடைய துவக்கத்திலே சென்ற, அதாவது 2024 வரை இருந்த அந்த பிரச்சனைகளுடைய தொடர்ச்சி சிலது இருக்கலாம். ஆனால் அது படிப்படியாக நீங்கும். வருடத்தினுடைய கடைசி 2025 கடைசியில சிறு சிறு நோய்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை. உணவு கட்டுப்பாடு என்பது தேவை. உடல் எதை ஏற்றுக்கொள்கிறதோ, சீதோஷ்ண நிலை எதை ஏற்றுக்கொள்கிறதோ அந்த உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அந்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்ற உணவுகளை தவிர்ப்பது.
அதாவது ஒவ்வாமை, அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை வருடத்தினுடைய கடைசியிலே செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியம். பணம் சார்ந்த விஷயத்தை பார்த்தோம் என்றால் பணம் மிக முக்கியம். பொருளில்லார்க்கு இவ்வுலகு இல்லை என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு பொதுவாக பொறுத்தவரை பண ரீதியாக நிச்சயமாக சென்ற காலகட்டத்தை 2024 வரை அனுபவித்ததை விட இப்போது சற்று நிதிநிலை வலிமையாக இருக்கும். A strong financial position ஏற்படும். உங்களுடைய வேலையிலே கவனம் செலுத்த வேண்டும். எங்கேனும் பணம் வெளியிடங்களிலே முதலீடு செய்திருந்தீர்கள் என்றால் அந்த முதலீடுகளை 2024க்குள் வசூல் செய்திருந்தால் சரி, இல்லை என்றால் அதை வசூல் செய்வதற்கு சற்று கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் செய்த முதலீடுகளை நீங்கள் மீண்டும் பெறுவதிலே இருக்க வேண்டுமே தவிர புதிய முதலீடுகளிலே பெரிய முதலீடுகள், அதாவது உங்களுடைய தங்க நகை அல்லது வீடு வாகனத்தை விற்று புதிய முதலீடுகளின் மூலமாக மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்க முயற்சி செய்யாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். எதையுமே சற்று யோசித்து செய்வதுதான் உங்களுக்கு சிறப்பு. பணம் சார்ந்த விஷயங்களிலே ஒருவேளை உங்களுடைய பணம் பங்குச்சந்தை ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறது, அல்லது ஏதோ ஒன்று போட்டால் சற்று கூடுதலாக வரும், சாதாரணமாக வங்கி தரக்கூடிய வட்டியோடு வரும், அதிகமாக வரும் என்று நினைத்து எதிலும் பணத்தை போடாமல் இருப்பது சற்று சிறப்பானதாக இருக்கும். மூன்றாம் இடத்திலே சனி பகவான் ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த காலத்தில் பணம் போட்டால் உடனடி லாபம் என்பது வருவதற்கான வாய்ப்பு சற்று குறைவு. ஆனால் சற்று கூடுதல் காலம் 10-20 ஆண்டுகள் காத்திருந்தீர்கள் என்றால் பங்கு சந்தையிலே நீங்கள் போட்ட காசு பற்பல மடங்குகளாக, பல மடங்கல்ல பற்பல மடங்குகளாக, 1, 10 அல்லது 20 மடங்குகளாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். குறைந்த காலம் இந்த ஆண்டிலேயே 2025 லாபம் பார்த்து விட முடியுமா என்றால் அதற்கு வாய்ப்பு சற்று குறைவு. ஆகையினாலே பணத்தை அதிக லாப முதலீடுகளிலே போடாதீர்கள். அக்டோபர் மாதங்களிலே நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. குடும்பத்தினுடைய நிதி நிலைமை, அதாவது பண நிலைமை கூட அக்டோபர் மாதத்திலே சற்று கூடுதலாக முன்னேறும். ஆகையினாலே வருட கடைசியிலே பணத்தில் ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். சரி, குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கை என்பதுதான் மிக முக்கியம். உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, பணம் இருக்கிறது என்றால் வாழ்க்கை என்பது குடும்பத்தை சார்ந்தே அமையும். ஆகையினாலே இந்த குடும்ப வாழ்க்கையிலே மார்ச் ஏப்ரல் மாதங்களிலே சற்று கவனமாக இருப்பது. ஏனென்றால் சற்று கூடுதல் செலவுகள் வரும். செலவுகள் வரும்போது அதை சமாளிக்க முடியவில்லை என்றால் குடும்பத்தாரோடு சற்று கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆகையினாலே இந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களிலே சற்று கவனத்தோடு இருப்பது இந்த ஆண்டு குடும்ப வாழ்க்கையிலே குழப்பங்கள் இல்லாமல் சந்தோஷம் அமைவதற்கான வாய்ப்பை தருகிறது. சில விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் எதை எப்படி பொறுமையாக கையாள வேண்டுமோ அதை அப்படி பொறுமையாக கையாண்டீர்கள் என்றால் வெற்றிக்கான வாய்ப்பை இந்த ஆண்டு நிச்சயமாக தருகிறது. குடும்பத்திலே நீங்கள் மே, ஜூன் ஆகிய மாதங்களில் ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய சுபகாரிய செலவுகள், வீடு கட்டுதல், திருமணம் போன்ற விஷயங்களின் காரணமாக, அந்த செலவுகளின் காரணமாக சற்று உங்களுக்கு கைப்பணம் குறைந்தது போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இருந்தாலும் கூட அதிலும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள குடும்பத்தில ஒரு ஆன்மீக சூழலை, அதாவது ஒரு பக்தி மார்க்கம், அது நிச்சயமாக ஒரு தெய்வீக நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய மாதங்களாக அமைந்துவிடும். மே, ஜூன், ஜூலை எல்லாம் சாத்வீகமாக மனதை சற்று சாத்வீக நிலை ஆன்மீகத்தோடு நீங்கள் செலுத்தும் போது இதற்கு முன்பு, அதாவது 2025 மே மாதத்திற்கு முன்பு ஏற்பட்ட சில செலவுகளை மீண்டும் கட்டி அமைப்பதற்கு, அந்த செலவுகளை மீண்டும் சம்பாதிப்பதற்கான வழிகளை உங்களுக்கு தரும். அக்டோபர், நவம்பர் மாதங்களிலே உங்களுடைய உடல்நிலையில், குறிப்பாக குடும்பத்திலே பெரியவர்கள், மூத்தவர்கள் இருந்தால் தந்தை, மாமனார் ஆகியவர்களுடைய உடல்நிலையிலே சற்று கூடுதல் கவனம் தேவை. அதற்காக சில செலவுகள் வரலாம் குடும்பத்திலே. ஆகையினால் அவர்களுக்கு ஏதேனும் ஏற்கனவே பெரிய நோய்கள் என்று தொடர் நோய்கள் இருந்தால் அதற்கான மருத்துவம் செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். மேலும் ஒரு வாழ்க்கையை சீராக நடத்துவதற்கு தேவை வருமானம். அந்த வருமானத்தை தருவது என்ன? வேலை, தொழில், வியாபாரம். ஒரு தொழிலதிபர், வியாபாரம், வியாபாரியாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த வருடம் நிலைமைகள் சற்று மேம்படும். ஏற்கனவே முதலீட்டு சார்ந்த கடன்கள் இருந்தால் அதை நீங்கள் இப்போது கடன்களை முடித்து வைக்கக்கூடிய, அதாவது அடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். புதிய கடன் அதிகமாக வாங்கி நிச்சயமாக முதலீடை செய்யாதீர்கள். அதுவும் அதிக வட்டிக்கு கடனை வாங்கி ஏதேனும் முதலீடுகள் செய்தீர்கள் என்றால் அதற்கு 2025 ஏற்ற காலமாக அமையப்போவதில்லை. சிறிய ஒரு முதலீட்டிலே பெரிய லாபம் வரும் என்று நீங்கள், அதாவது பெரிய லாபம் என்றால் என்ன? ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கினால் ஒரு 60 ரூபாய்க்கு விற்றால் 20% அதிலேயே லாபம் வந்துவிடும். அதை எதிர்பார்க்கலாம். ஆனால் 50 ரூபாய்க்கு 50 ரூபாய் லாபம் வரும் என்று நினைத்தால் அதற்கு இது காலமாக இல்லை. 2025 சரியான நேரத்திலே சரியான முதலீடுகள் செய்ய வேண்டும். இந்த காலத்திலே செய்யக்கூடிய அதிக லாபத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடிய முதலீடுகள் உடனடியாக ஷார்ட் டேர்ம் லாபத்தை தராது. நீண்ட நெடுங்காலம் காத்திருக்க வேண்டும் என்று முன்னமே சொல்லிவிட்டேன். இல்லை என்றால் அதிக பணத்தை முதலீடு செய்தீர்கள் என்றால் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். கவனம். வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இந்த வருடத்திலே வேலையிலே சற்று உங்களுடைய மனம் லயிக்காமல் மாற்றம், இதை செய்யலாமா மாறலாமா என்ற அந்த தடுமாற்றம் இருக்கும். அதாவது வேலையில் ஒரு திருப்தி இல்லாமல் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கூடுதலாக வேற ஏதேனும் பணம் கிடைத்தால், சம்பளம் கிடைத்தால் மாறலாமா என்ற எண்ணம் ஏற்படும். ஆகினால் அப்படி எண்ணம் ஏற்பட்டால் சுய தொழில், முதலீடே இல்லாமல் ஏதேனும் ஒரு தொழில் செய்ய முடியுமா, அல்லது மிக குறைந்த முதலீட்டில மிக குறைந்த வட்டியிலே ஒரு தொழிலை துவங்க முடியுமா என்று பார்த்து செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். மிகப்பெரிய முதலீடுகள் எல்லாம் சற்று தவிர்ப்பது 2025 நல்லது. வேலையிலே தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது முன்னேற்றம் என்பது இருக்கும். ஜூன் ஜூலை மாதங்களிலே வேலை தேடுபவர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஒரு புதிய வேலை கிடைக்கும். ஆனாலும் அதிலே மனம் லயித்து மனம் ஒன்றி கவனத்தோடு செயல்படுவது வெற்றியை தரும். கல்வி சார்ந்த விஷயங்கள், மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கான இந்த உயர் கல்வி கிடைக்கக்கூடிய அமைப்பிலே நிச்சயமாக உங்களுடைய அந்த உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை பொறுத்து வெற்றி. குறிப்பாக மகர ராசி மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர், அது மட்டுமல்லாமல் ஜேர்னலிசம் போன்ற விஷயங்களிலே, கம்ப்யூட்டர் பிஇ படிக்க வேண்டும் என்றால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த விஷயங்களிலே, கணினி சார்ந்த விஷயங்களிலே வெற்றிக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, வேலை வாய்ப்பை தரக்கூடிய துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். ஆனால் எந்த துறையிலும் வெற்றி பெற வேண்டும், அதிக மதிப்பெண் பெற வேண்டும், குறைந்தபட்சம் தேர்ச்சி அடைய வேண்டும் என்றால், உங்களுடைய குருமார்களினுடைய, மூத்தவர்களுடைய, ஆசிரியர்களுடைய, உங்களுடைய முன்னோர் மூத்தோர் இவர்களுடைய ஆசீர்வாதம், அது மட்டுமல்ல சீனியர்கள் உங்களுக்கு முன் படித்து நல்ல மதிப்பெண்ணிலே தேர்ச்சி பெற்றவர்களோடு சேர்ந்து அவருடைய நோட்ஸ் வாங்கி அல்லது அவருடைய குறிப்புகளை வாங்கி பயன்படுத்தினால் மட்டுமே வெற்றிக்கான வழிகள் பிரகாசமாக இருக்கும். தாந்தோன்றித்தனமாக நமக்கு எல்லாம் தெரியும் என்று செயல்பட்டால் மாணவர்களுக்கு வருத்தம் என்ற சூழ்நிலை வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. மிக கவனம். காதல் சார்ந்த விஷயம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்திலே காதல் இருக்குமா, திருமணம் ஆன பின்பு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால் நிச்சயமாக உங்களுக்கோ உங்களுடைய இல்லத்திலோ ஒரு புது வரவு காத்திருக்கிறது. அந்த புது வரவு என்பது திருமணமாகி ஒரு பெண் வரலாம், அல்லது ஒரு மருமகன் மருமகள் வரலாம், அல்லது ஏற்கனவே ஒரு திருமணம் ஆகி இருந்த நிலையிலே ஒரு குழந்தை வரம் என்பது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காட்டக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. ஆகையினாலே குடும்பத்திலே மகிழ்ச்சி என்பது இருக்கும். அந்த மகிழ்ச்சி நிலைத்ததாக இருக்கும். உங்களுடைய காதலரோடு சில உறுதியான முடிவுகளை, அதாவது நல்ல ஒரு வாழ்க்கைக்கான திறம்பட நடத்தக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கான ஒரு நல்ல அமைப்பு என்பது இருக்கும். ஜூன் ஜூலை மாதங்கள் மிக ஏற்றதாக இருக்கிறது. காதல் திருமணம் போன்ற விஷயங்களிலே உல்லாச பயணங்கள் எல்லாம் திட்டமிட்டால் கை கொடுக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை வாழ்க்கை துணை வேண்டும் என்று காதல் இருந்தால் அது நிச்சயம் வெற்றி அடையும். ஆனால் புதிய காதல் அமைவதற்கான வாய்ப்பு 2025 இருக்கிறது. ஆனால் காதலிலே கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் இதுவரை முடிவு செய்யாமல் இருக்கிறீர்கள், அதாவது 2024 முடிவதற்குள் முடிவு செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் இந்த 2025 புதிய துணையை தேடும் போது வாழ்க்கை துணை அமைவதிலே சற்று தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை காட்டுகிறது. ஆகையினால் திருமணம் எவ்வளவு விரைவிலே கை கொடுக்கிறதோ அவ்வளவு விரைவிலே திருமணத்தை முடித்துக் கொள்வது என்பதுதான் சிறப்பு. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் பொதுவாக ஒரு அவுட்லைன் ஸ்கெட்ச் சொல்லியிருக்கின்றேன். அவ்வப்போது ஒரு கிரகநிலைகள் மாற்றம் என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தந்துவிடும். அவற்றை பற்றி தொடர் பதிவுகளிலே தந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் தொடர் பதிவிலே நான் ஆரம்பத்திலே சொன்னது போல் ஒரு முக்கிய அமைப்பு ஒன்று மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு தர காத்திருக்கிறது. எந்த எந்த அற்புதமெல்லாம் எப்படி பெற முடியும் என்பதை தொடர் பதிவுகளிலே நான் அனைத்து ராசிகளுக்கும் தர காத்திருக்கின்றேன். மகரத்திற்கு சிறப்பு பதிவாக தொடர்ந்து வரும். அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.